உலக சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். அப்பன் அருளால் கந்தன் அலங்காரம் பாடல்கள் மற்றும் விளக்கங்கள். ஐம்பத்தி ஆறாவது பாடல். கிழியும்படி அடல் குன்று அறிந்தோன் கவி கேட்டுருகி இழியும் கவி கற்றிடாது இருப்பீர் எரிவாய் நரக குழியும் துயரும் விடால்படா கூற்றுவன் ஊருக்கு செல்லும் வழியும் துயரும் பகரீர் பகரீர் மறந்தவர்க்கே. விளக்க உரை. கிழியும் படி அடற்குன்று எறிந்தார் தோன் கவி கேட்டுருகி. ராவணன் என்பவன் மிக வலிமை கொண்டவன். அவன் கோபத்தில் ஒரு மலை வலையையே எறிந்தான். அவனுடைய வாழ்க்கை கதையை கேட்டபொழுது என் மனம் கலங்கி போய் நின்றது. எந்த அளவுக்கு பெரியவர் என்றாலும் ஒரு தவறு செய்தால் அவர் வீழ்ந்து விடலாம். இழியும் கவி கற்றிடாதிருப்பீர் எரிவாய் நரக. நீங்கள் நல்லவைகளை, நல்ல சிந்தனை உள்ள நூல்களை தவிர்த்து தரம் குறைவான விஷயங்களில் மட்டுமே நேரம் செலவழிக்கிறீர்கள். அது நம்மை எரியும் நரகத்துக்கே அழைத்து சென்றுவிடும். நம்மை உயர்வடைய செய்யாத விஷயங்களில் நேரத்தை வீணாக்கி கொண்டிருக்கிறார் வீணாக்காதீர்கள். குழியும் துயரும் விடாய்பட கூற்றுவன் ஊருக்கு செல்லும். இப்படி செய்யும் வாழ்க்கை நம்மை பெரிய துன்பத்தில் விழச் செய்யும். இறுதியில் நமக்கு மரணம் வந்து சேரும். தவறான வாழ்க்கை நம்மை அழிவுக்கு இட்டு செல்லும். வழியும் துயரும் பகரீர் பகரீர் மறந்தவர்க்கே. இந்த பாதை தவறு என்பதையும் அது துன்பத்தை தரும் என்பதையும் மறந்து வாழ்கின்றவர்களுக்கு நீங்கள் சொல்லுங்கள். நல்லதை மறந்து தவறான வழியில் செல்லும் நண்பர்களே, மக்களே, எல்லோருக்கும் இதை நினைவூட்டுங்கள். பெரும் ஆற்றலுள்ள ராவணன் கூட தவறால் தான் வீழ்ந்து போனான். நீங்கள் உயர்ந்ததை கைவிட்டு விட்டு கீழ்மையான விஷயங்களை பின்பற்றி கொண்டிருந்தால் நரகம், துயரம், மரணம் மட்டுமே நமக்கு மிச்சம். எல்லாமே உங்கள் பாதையாக மாறிவிடும். இந்த விஷயங்களை மறந்தவர்களுக்கு சொல்லுங்கள். அவர்கள் விழித்தெழ வேண்டியது மிகவும் அவசியம். எல்லாம் அவன் செயல். ஓம் சரவணபவ.